புரட்சி கலைஞர் விஜயகாந்த் கடந்த வாரம் இருபத்தெட்டாம் தேதி உயிரிழந்தார். திரையுலகில் மிகப்பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது கேப்டனின் மறைவு. விஜயகாந்த் உடலுக்கு சூர்யா, கார்த்தி, சிவகுமார் மூவரும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தவில்லை. இதையடுத்து விஜயகாந்தின் நினைவிடத்தில் சூர்யா தனியாகவும், கார்த்தி, சிவகுமார் ஒன்றாகவும் அஞ்சலி செலுத்தினர். தமிழ் சினிமாவில் முன்னணி நாயகனாக வலம் வந்த விஜயகாந்த் சில ஆண்டுகளாக படங்களில் நடிக்காமல் அரசியலில் கவனம் செலுத்தினார். அதன் பின்னர் உடல்நிலை சரியில்லாமல் வீட்டிலேயே முடங்கிவிட்டார் விஜயகாந்த். கடந்த வாரம் இருபத்தெட்டாம் தேதி உயிரிழந்தார். இதையடுத்து விஜயகாந்தின் இறுதி ஊர்வலம் இருபத்தொன்பதாம் தேதி நடந்தது. பின்னர் தேமுதிக அலுவலகத்தில் அவரது உடல் அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இதில் சூர்யா, கார்த்தி பங்கேற்காதது சர்ச்சையாகியிருந்தது. சூர்யாவுக்காக பெரியண்ணா படத்தில் கேமியோ ரோலில் நடித்து கொடுத்திருந்தார் விஜயகாந்த். அந்த நன்றிக்கடன் கூட இல்லாமல் சூர்யா வெளிநாட்டில் புத்தாண்டு கொண்டாடி வருவதாக ஏராளமான விமர்சனங்கள் எழுந்தது. அதேபோல் அவசரமாக காரில் சென்றபடியே விஜயகாந்துக்கு இரங்கல் தெரிவித்த வீடியோ வெளியிட்டார். ஆனால் கார்த்தியோ காரைக்குடியில் தான் படப்பிடிப்பில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும் விஜயகாந்தின் உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்த கார்த்தி சென்னை திரும்பவில்லை. இந்த நிலையில் நேற்று முன்தினம் கார்த்தியும் சிவகுமாரும் விஜயகாந்த் நினைவிடம் சென்று அஞ்சலி செலுத்தினர். அவர்களைத் தொடர்ந்து நேற்று சூர்யாவும் தேமுதிக அலுவலகத்தில் உள்ள விஜயகாந்த் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினார். அப்போது விஜயகாந்தை நினைத்து தேம்பி தேம்பி அழுத சூர்யா அவரின் பெரியண்ணா படத்தில் நடித்தது குறித்து நெகிழ்ச்சியாக பேசினார். மேலும் அண்ணனைப் போல யாரும் கிடையாது. இறுதியாக அவரின் முகத்தை பார்க்க முடியாமல் போனது எனக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு தான். எப்போதும் அவரின் நினைப்பு இருக்கும். நடிகர் சங்க கட்டடத்திற்கு விஜயகாந்த் பெயர் சூட்டுவதற்கு எனக்கு சம்மதமே. நடிகர் சங்கத்தை மீட்டெடுத்ததில் அவருக்கு பெரும் பங்கு உள்ளது என. இந்த நிலையில் சூர்யா, கார்த்தி, சிவகுமார் மூவரும் விஜயகாந்த் வீட்டிற்கு நேரில் சென்றுள்ளனர். கேப்டன் நினைவிடத்தில் கார்த்தி, சிவகுமார் ஒன்றாகவும், சூர்யா தனியாகவும் அஞ்சலி செலுத்தியிருந்தார். இதனால் மூவருமே சேர்ந்து விஜயகாந்த் வீட்டிற்கு சென்று அங்கு வைக்கப்பட்டிருந்த கேப்டனின் புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் விஜயகாந்தின் மனைவி பிரேமலதா, மகன்கள் ஆகியோரை பார்த்து ஆறுதல் கூறினார். விஜயகாந்த் வீட்டிற்கு சூர்யா, கார்த்தி, சிவகுமார் மூவரும் சென்ற வீடியோ மற்றும் புகைப்படம் இணையத்தில் தற்போது வெளியாகி ட்ரெண்டாகி வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பட்டனை தட்டி விட்டு போங்க.